என்ன தலைவா, என்ன என்ன ஜாலியாக இருக்கீங்க உங்களுக்கு?
ஆமா தலைவா, மனுஷனா இருந்தா ஜாலியா இருக்கணும். ஜாலியா இருந்தா தானே மனுஷன்.
ஜாலியாக இருக்கீங்களா? உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன் பாருங்க, பதில் சொல்ல முடியுமா?
ம். கண்டிப்பா சொல்லிடுவேன்.
கணக்கில் கேட்டால் சொல்லுவீங்களா?
முடிஞ்ச வரைக்கும் சொல்லுவேன்.
சொல்லுவீங்களா?
ஆ.
சரி இருங்க, உங்களுக்கு தான் செக் வச்சா தான் லாய்க்கு போடுவீங்க நீங்கள்.
ம். ஆ.
ஆமாம், இது எத்தனை?
ஒன்று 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 ஒன்று.
இது எத்தனை? ஒன்று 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 ஒன்றா?
இல்லை, பெருக்கல்னா ஒன்று, ஓரன் ஒன்று.
இல்லை, அதுக்கு ரொம்ப அறிவாளியில் ரொம்ப இன்டெலெக்சுவலாக போகக்கூடாது.
இல்லை இல்லை நம்ம சி
சரி, ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று எவ்வளவு?
அப்படி கேட்டால் ரெண்டு.
ஆ சார், ஆ பயங்கரமான தில்லாலங்கடியாக இருப்பீங்க. சரி, ஒன்று ப்ளஸ் ஒன்று வந்து ரெண்டு, சரியா?
ரெண்டு. ம்.
ஆனால் ஒன்று ப்ளஸ் ஒன்று வந்து ரெண்டு கிடையாது, ரெண்டு கிடையாதுங்க.
ரெண்டு. அப்புறம் ஆ
ஒன்று ப்ளஸ் ஒன்று வந்து நாலு.
ஏங்க, நான் ஸ்கூலில் படிக்கும்போது ஓரன் ஒன்று, பெருக்கல்ண்டா ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்றா ரெண்டு, இதுதானே?
அது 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 வந்து பள்ளி கணக்கு. இப்போ நம்ம சொல்கிறது வந்து அரசியல் கணக்கு.
ஆ அரசியல் கணக்கா?
ஆமாம், அரசியல் கணக்கை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று நாலு.
அப்படி புரியும்படி சொல்லுங்க. நாளா?
ஆமாம், ஒன்று ஒன்று நாலு. பணம் இருக்க என்ன பண்ணுவானா, மேலே உட்காந்துக்கிறீங்க, அதிகாரம் இருக்க மேலே உட்காந்துக்கிறீங்க, அவன் என்ன சொல்றானோ அதான் கணக்கு, அதான் ரிசல்ட்டு.
அவங்கள யாரு அதை என்ன எழுதுனாலும் அப்படியே மக்கள் வந்து கேள்வி கூட கேட்க மாட்டாங்க, நம்பிடுவாங்க.
அந்த கேட்கணும் கேள்வி. ஆ அந்த மாதிரி மேலே வந்து அதிகார வர்க்கங்கள் உக்காந்துக்கிட்டு காசை கொடுத்து ஒரு சில செய்தி டேட்டாக்களை எடுத்து இதுதாண்டா செய்தி, இதுதாண்டா கணக்கு, நீ நம்பிதாண்டா ஆகணும் அப்படின்ற மாதிரி வலிந்து திணிக்கிறாங்க.
டேட்டா எடுக்கல, டேட்டா எடுத்திருந்தா அப்படி கணக்கு போடுவானா?
ஆ
டேட்டாவே எடுக்காம அவனே ஒன்று கிரியேட் பண்றான்.
கிரியேட் பண்றான். அதுல என்ன நமக்கு என்ன டென்ஷன் ஆகி போச்சுன்னா, விஜய் அவர்களையும் பேசிக்கிறாங்க, இங்கிட்டு வந்து பார்த்தோம்னா எடப்பாடி லொட்டு லோசு எல்லாத்தையும் பேசிக்கிறாங்க.
கிரியேட். ம்.
அண்ணன் திருமா அவர்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறாங்க வெளியிட்டிருக்கிறாங்க.
அது யார் வெளியிட்டிருக்கா?
அது யாரு, என்ன, எவனா, யாரு இயக்குறா, இந்த எல்லாத்தையுமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம், சரியா?
ஆ சரி.
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தலைவா,
ம்.
இப்ப நம்ம சொல்ல போற செய்தியை பார்த்தோன்னே நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கதற போறாங்க
ஆமா, உண்மையை சொன்னா கதறத்தானே செய்வாங்க.
கதற போறாங்க நம்மளை வந்து வாண்ட வாண்டி எழுத போறாங்க, எழுத எழுதிட்டு போறாங்க.
நம்ம உண்மையை பேசிக்கிட்டே இருப்போம்.
இருந்தாலும் இருந்தாலும் மனித மாண்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமா,
அந்த மாண்பின் அடிப்படையில் நம்ம பேசுவோம், சரியா? அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இதை ஆமாம், இதை நம்ம சொன்னோம் வச்சுங்களேன், ஏய் இவன் வந்து ஆதவஜன்ட்ட காசு வாங்கிட்டான், இவன் ஏடிஎம்டே காசு வாங்கிட்டான், இவன் பிஜேபி சங்கி, இவன் நீல சங்கி அப்படி எழுதுவாங்க.
நானும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
எழுதுனா எழுதிக்கங்கடா, எழுதுனா எழுதிக்கங்க. ஒரு ஒரு மனித மாண்பின் அடிப்படையில் நம்ம வாழ்த்து யாருக்கெல்லாம் சொல்லலாம், சரிங்களா?
கண்டிப்பா அவரோட தலைவர். ம் ம்.
ஆமாம், சரி, ஓகே. ஸோ எதற்காக இந்த காணொலி நம்ம முக்கியமாக பேச போகிறோம் அப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்களை எந்த அளவுக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஒரு டேட்டா வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆமா,
கருத்து கணிப்பு என்ற பேர்ல கருத்து திணிப்பு வந்து திணிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட நபர்கள்.
அந்த டேட்டாவே வந்து ஒரு மேக்ஸ் ஒரு மெஷர்மெண்ட்டே வந்து எப்படி இப்படி ஒரு மெஷர்மெண்ட்டை கொடுத்துருக்காண்டே எங்கள் நம்மளே யோசிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மக்கள் இந்த மக்கள் வந்து முயலுக்கு மூணு கால்டா ஆமாம் அப்படி நம்புவாங்கன்னு நினச்சிட்டு எழுதியிருக்காங்க.
ஆமாம், நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். ஆ ஆ நினச்சிக்கிட்டு அவங்க எழுதியிருக்கிறாங்க, சரிங்களா?
நம்ம விட்டுருவோமா?
ஆமாம், நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒன்று ஒன்று நாலு அப்படின்ற மாதிரி கணக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்னன்றதை பார்க்க போகிறோம். அதாவது தோழர், லயோலா கல்லூரி இருக்கு இல்லையா, லயோலா கல்லூரி கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போய் இருக்கிற வேலை ஒட்டியெல்லாம் விட்டு விட்டு போய் கருத்து கணிப்பு வந்து எடுத்திருக்காங்களாமா.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த எங்கே எடுத்தாங்கன்னு தெரியல, ஏதாவது முட்டுச்சந்து வந்து எடுத்தாங்களா இல்லை அவங்களே ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த என்ன இது உனக்கா ஸ்டாலின் அவர்களுக்கா இந்த வச்சுக்க உனக்கு இத்தனை மார்க்கு உனக்கு இத்தனை மார்க் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ எங்கே போய் எடுத்தாங்களா? ஆமாம்.
அவன் என்ன பண்ணிங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறன்ற மாதிரி கருத்து கணிப்பு வந்து எடுத்திருக்கிறாங்க.
ஆ
அந்த கருத்து கணிப்பினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, மக்கள் விரும்பும் முதல்வர். இதாங்க டைட்டில். அது எத்தனை சதவீதம் மக்கள் வந்து யார் யாரை வந்து முதலமைச்சராக வர வேண்டும் அப்படின்ற மாதிரி விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி கண்ணோட்டத்தின் அடிப்படையில் வந்து எடுத்திருக்கிறாங்க, சரிங்களா?
ம் ம் ம்
அதில் வந்து இது எதுக்காக எடுத்தாங்கன்ற முதல் சொல்லிடுவோம் நம்ம.
சரி,
ஏற்கனவே வந்து இப்படி தான் என்ன பண்ணாங்கன்னா, பெங்களூரில் இருக்கிற ஒரு நிறுவனத்தில் நம்ம ஒரு ஒரு கட்சி, முக்கியமான கட்சி, தமிழ்நாடு முக்கியமான கட்சி, அவங்களே கா ஆமாம் காசை கொடுத்து தமிழ்நாட்டை கொஞ்சம் சர்வே பண்ணி பாருங்கள், யார் வருவாங்கன்னு சொல்லி சர்வேஸ் பண்ணி சர்வே பண்ணி பாருங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
உண்மையான டேட்டா அது.
அதில் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்ற மாதிரி டேட்டாக்கள் அதிகமாக வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், அதுலேயே வந்து ஸ்டாலின் இருபத்தி மூணு சதவீதம், விஜய் வந்து இருபத்தி ஏழு சதவீதத்தில் வந்தார்.
வந்திருந்தாங்க இல்லையா?
ஆமாம்,
என்னடா இப்படி சொல்லி விட்டாங்களேன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டேட்டாவை மறைக்கிறதுக்கு ஆ அப்படிலாம் கிடையாதுப்பா, தமிழ்நாடை பொறுத்தவரைக்கும் விஜய்ன்னு சொல்லி விட்டாங்க, ஐயோப்பா இதை நம்ம வந்து மறுபடியும் மக்கள் மனசில் திணிக்கணுமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த டேட்டா வந்து எடுத்துருக்கிறாங்க.
அந்த டேட்டாவை மறைக்கிறதுக்கு இவங்க ஒரு டேட்டா கிரியேட் பண்ணுறாங்க.
இதுதான் நிதர்சனமாக உண்மை, சரிங்களா?
ஓ ஆமாம்.
ஸோ அந்த டேட்டா எடுத்துருக்கிறாங்க. அதில் மக்கள் விரும்பும் முதல்வர் அப்படின்ற அடிப்படையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் மார்க்கு
அப்போ மற்ற கட்சிகளாக வந்து மொத்தம் இருபத்தி மூணு சதவீதம் தான் வருமா?
வருமா? அதானே வரணும், அதானே கணக்கு.
இருபத்தாறு தானே வரணும். அதான்
இந்த இடத்துல நம்மளை வந்து அந்த அளவுக்கு தற்கூரி நினைச்சிருக்காங்க.
அவருக்கு எழுபத்தி ஏழு சதவீதம் வந்துச்சுன்னா மீதி இருக்கிறது எவ்வளவு?
மீதம் இருக்க எவ்வளவு? மிஞ்சி போனா வந்து இருபத்தி மூணு தான் இருக்குது.
இருபத்தி மூணு. அது புள்ளி சம்திங் கூட நீ சேர்த்துக்க, அதை எழுபத்தி எட்டா கூட வச்சுக்க.
ம் இருபத்தி ரெண்டு புள்ளி சம்திங், இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு எக்ஸாக்டாக ஒரு நினைக்கிறேன். ம் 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 ஆ எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் வச்சுக்க.
அவ ஒன்று ஏழு தானே வரணும். அடுத்த ஆளுக்கு எத்தனை சதவீதம் சொல்லுங்க வச்சுக்க.
அடுத்து இபிஎஸ் அவர்களுக்கு எழுபத்தி மூணு புள்ளி முப்பது,
அப்ப எழுபத்தி ஏழு எழுபத்தி
மீதம் முப்பது வந்திருக்கு, இருபத்தி மூணு தானே, இருபத்தி ரெண்டு தானே வந்திருக்குன்னா பார்த்தா இபிஎஸ் பார்த்தோம்னா எழுபத்தி மூணு புள்ளி முப்பது இந்தா வச்சுக்க போ.
ஆமா. அடப்பாவி, பயங்கரமான டேட்டாவா இருக்கே. ஆ
அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது.
அறுபத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்பது
ஆமா அந்த வச்சுக்க போ. அடுத்து நம்ம அண்ணாமலை அவர்கள், தமிழ்நாட்டில் பாஜகவே வளரல, நாங்கள் வந்து பெரியார் முன்னு நாங்கள் வளர விட மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அறுபத்தி நாலு.
ஆனால் வந்து அண்ணாமலைக்கு அறுபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி எட்டாமா, அறுபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதம் மக்கள் வந்து அண்ணாமலை தாங்க முதலமைச்சர் வரணும்னு அட்டை பிடிச்சி நிற்கிறாங்களாமா அப்படி ஒரு கருத்து கணிப்பு சொல்லிக்கிறாங்க. இதுவே எவ்வளோ பெரிய ஒரு தில்லாலங்கன்னு நமக்கு தெரியுது.
ஆமாம்.
அடுத்து விஜய் அவர்களுக்கு அறுபது புள்ளி ஐம்பத்தி எட்டு, அடுத்து சீமான் அவர்களுக்கு முப்பது புள்ளி எண்பது.
ஆ சரி.
அடுத்து அன்புமணி அவர்களுக்கு பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி ஏழு.
சரி.
அடுத்து ஓபிஎஸ்க்கு வந்து ஓபிஎஸ்லாம் வந்து என்னத்தங்க ஓபிஎஸ் வந்து பதினேழு புள்ளி தொண்ணூற்றி எட்டு.
பதினேழு. நீங்க சொல்லிருங்க டேட்டா லாஸ்டா பிரிச்சுக்கிறோம். சரி.
அடுத்து டிடிவி தினகரன் வந்து பதினாறு புள்ளி இருபத்தி ஒம்பது.
லாஸ்டா யாரு?
யாரு ஏங்க இத்தனை தலைவரை சொல்லிட்டேன், ஒரு முக்கியமான தலைவரை விட்டோம் பார்த்தீங்களா?
ஆ
அதுக்கும் டேட்டா எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ
இதை பார்த்தோன்னே தான் இது எவ்வளோ பெரிய
எவ்வளவு ஃப்ராடு.
புரளி ஃப்ராடு தானா அப்படின்றது நமக்கு புரிய வந்துச்சு.
இந்த லயோலா கல்லூரி மாணவர் மேலே ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மதிப்பு இருந்துச்சு. நீ உண்மையிலே டேட்டா எடுத்தையா? இந்த மாதிரி வந்து நான் திருமாவளவன் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பதினாலு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீத மக்கள் தான் வந்து விரும்புகிறாங்க.
ம் ம் இதில் வந்து டிடிவி தினகரன்லாம் வந்து போய் யார்ட்டாவது போய் கேட்டோம்னா யார் என்னன்னே தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியாது.
இதில் பாருங்க எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு. டேய் நீ ஓபிஎஸ் தெரியுமா? ஆ
ஓபிஎஸ் வந்து பலாப்பழத்தில் சின்னத்தில் வந்து தனியாக நின்றாரு, அதில் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கினாரு, மாட்டுக்கிறது கிடையாது.
ஆமாம்.
ஆனால் ஓபிஎஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா பதினேழு புள்ளி தொண்ணூத்தெட்டு சதவீதம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ
எடப்பாடி இது டிடிவி தினகரன் பதினாறு புள்ளி இருபத்தி ஒம்பது.
ஆ
நம்ம அண்ணாமலை எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ண முடியுமோ அண்ணாமலை வந்து ஆனால் அறுபது புள்ளி ஐம்பத்தெட்டு.
அறுபத்தி நாலு சதவீதம். ஆ
அப்போ இது வந்து கண்டிப்பான முறையில் வந்து இது வந்து ஒரு தவறான டேட்டா தானே.
இந்த டேட்டா வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஒரு டேட்டா வெளியிட்ட லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன்.
நன்மையான கண்டனங்கள்.
ஏன் தெரியுமா? ஒரு டேட்டா என்பது வந்து மக்கள் வந்து உண்மையான டேட்டாவா நீ வந்து கேட்டு அதுக்கப்புறம் நீ உருவாக்கி எழுதணும்.
ம்
ஆனால் டேட்டாவே வந்து பார்த்தோம்னா ஒரு கருத்து உருவாக்கத்துக்கு பொய்யை உருவாக்குற பத்தியா
இது கருத்து கிடையாது, இது கருத்து திணிப்பு.
திணிப்பு. நீ வந்து இதுதான் திணிப்பு அப்படின்ற.
கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்பு. ம் ம்
எப்படி அண்ணன் திருமாவளவன் தானே தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய தலைவரே திருமாவளவன் தானேங்க.
ம் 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 ம்
அவரை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணணும், இவர் வந்து எந்த கேள்வியும் கேட்டக்கூடாது, உன்னை மக்கள் போரில் இப்படி தான் வச்சிருக்காங்க லயோலா கல்லூரி மாணவர் எழுதுறாங்கடா.
ம்
அவங்களுக்கு சாதி புத்தி.
ம் ம் அதே தான். இப்போ நம்ம ஒன்றா பார்ப்போம் தோழர்.
ஆ
இந்த இந்த டேட்டாக்களுடைய முதல் நோக்கம் என்ன தெரியுமா?
ஆ
இந்த இடத்துல வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணணும், அதுவும் இருக்குது.
ஆ
அட் the same time என்ன அப்படின்னா விஜய்க்கு வந்து செக் வைக்கணும்.
விஜய்க்கு செக் வைக்கணும்.
இதான் உங்களுடைய முக்கியமான நோக்கம்.
ம்
ஏன்னா நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி பெங்களூர்ல ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திட்டவே வந்து கருத்து கணிப்பு நடத்துங்கன்னு சொல்லி கொடுத்த கட்சி எந்த கட்சினா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஆமாம், இதெல்லாம் திமுக தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க.
அந்த இந்த மொரியாவோ மரியான்னு சொல்ல அந்த ஆமாம் ஆ ஆமாம்
ஏன்னா ஏன்னா வந்து பெங்களூர் ஆமாம் ஏதோ ஒரு பேர் எனக்கே மறந்து போச்சு, நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கம்பெனிட்டு தான் வந்து திமுக என்ன பண்ணாங்கன்னா நீங்கள் ஒரு கருத்து கணிப்பு எடுங்கன்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
ஆ
அந்த கருத்து கணிப்பில் வந்த ரிசல்ட் தான் திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்துச்சு.
ஆமாம்,
அதில் பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி த தமிழ்நாட்டு மக்கள் விரும்பும் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி பட்டியலில் விஜய் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வராரு.
விஜய் முதல் இடத்துல இருபத்தி ஏழு சதவீதம் புள்ளி சம்திங்.
ஆமாம் ம் அவன் தாங்க கரெக்டாக போட்டிருந்தான்.
அதில் மு க ஸ்டாலின்
அந்த நூறை கால்குலேட் பண்ணி இன்னாருக்கு இன்னாருக்கு இவ்வளோ கரெக்டாக போட்டிருந்தான். இவங்களை பாருங்க, எழுபத்தேழு எழுபத்தி மூணு அறுபத்தேழு நான் வச்சுக்க அப்படின்னு மொத்தமாக கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நானூற்றி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ்.
நானூற்றி நாற்பத்தி நாலு. ஏன்டா டேய், ஒரு பர்சன்டேஜ் போடணும்டா நூறு நூறுக்கு வந்து ஒவ்வொரு தலைவரை எத்தனை சதவீதம் விரும்புகிறான்னு நீ போட்டேன்டா கரெக்டாக மெஷர்மெண்ட்டு.
ம் ம்
ஒரு சதவீதம் என்பதை கூட போட தெரியாத நான் வைய விரும்பலை. ஆனால் நானூற்றி நாற்பத்தி நாலு வருது நீ போட்ட வந்து அந்த டேட்டாவுக்கு நம்பிக்கிட்டு இருக்கணும்.
ம் இதெல்லாம் நாங்கள் வந்து உட்காந்து நம்பிக்கை இருக்கணும்.
ஏன்டா டேய் என்னடா எதுக்கு அவங்கள போட விடாம கூட சொல்கிற சங்கட்டமா இருக்கு.
ஆ நீங்கள் கருத்து திணிப்பு பண்ணுவீங்க, நம்பிக்கை இருக்கணும். சரியா?
ம் ம்
சரி தோழர். ஸோ வந்து இந்த என்னன்னா, அந்த பெங்களூர்ல இருந்த அந்த நிறுவனத்தில் வந்து இவங்க கொடுத்தாங்க இல்லையா, அதில் வந்த ரிசல்ட்லாம் பார்த்தா இவங்க ஷாக்கிங்காக இருந்துச்சு.
ஆமா.
இப்போ அந்த டேட்டாக்களை மையப்படுத்தி தமிழ்நாட்டில் மக்கள் விரும்புகின்ற முதல்வர் அப்படின்னு பார்த்தோம்னா அது விஜய் தான் அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு கருத்து உருவாக்கங்கள் உருவாயிருச்சு.
ஆ
அப்போ அதை வந்து பீட் பண்ணணும், அதை நீர்த்து போக வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் லயோலா கல்லூரி அப்படின்னா ஓரளவுக்கு மக்களால் அறியப்பட்ட ஒரு கல்லூரி.
அதெல்லாம் கடந்த காலத்துல.
ஆமாம், அது
இப்ப வந்து லயோலா கல்லூரி மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் அப்படியே இல்லை, எல்லாமே எலைட் எலைட் நிறுவனம் மாறி போச்சுங்க.
அதைத்தாங்க சொல்கிறேன். முன்னாள் மா ஏங்க முன்னாள் மாணவர்கள் எப்படிங்க ரிசல்ட் எடுப்பாங்க, கருத்து கணிப்பு எடுப்பாங்க? அவனுக்கு ஒரு வேலை பொழப்பு கிடையாதா, வேலை வெட்டி கிடையாதா?
ஆமா. ஆ ஆ
ஆ அவன் போய் உட்காந்து எல்லாத்துட்டையும் போய் கருத்து கணிப்பு எடுத்துக்கிட்டு இருப்பானா? இப்போ இதை யார் நம்ப சொல்றீங்க?
ஆ ஆ
அப்போ விஜய் அவர்களை பீட் பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காக மக்கள் மத்தியில் ஆல்ரெடி வந்து ஒரு மைண்ட் செட் இருக்குது. அந்த மைண்ட் செட்டை உடைக்கின்ற காரணத்துக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கருத்து திணிப்பு வந்து பண்ணியிருக்கிறாங்க.
இன்னைக்கு பேப்பரோட செய்தியா போட்டாங்க.
வந்திருக்கா? ஸோ வந்து இதுதான் மெயினான நோக்கம், இவங்க மெயினான நோக்கம்.
ஆ இதுல முக்கியமான நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து காயின் பண்றது தீர்மானிக்கக்கூடிய சக்தியா திருமாவளவன் இருக்காரு. இவரை கடைசிக்கு தள்ளிருங்கப்பா, யார் பக்கட்டும் போயிட விடக்கூடாது.
ம் இல்லை, ஆ நம்ம அதை பேசுவோம், ரொம்ப டீப்பாக பேச வேண்டியதாக இருக்குது.
ஆ ஆமா.
இப்போ இதில் நமக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க சொல்கிறதெல்லாம் பொய்ன்றதுக்காக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்டேஜ், அதே மாதிரி உதயநிதி அவர்களுக்கு வந்து அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ்.
ஆ உதயநிதி
அதாவது ரெண்டு பேருமே வந்து இவங்க வந்து கேண்டிடேட்டாக வச்சு வந்து கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்களாமா.
ஆ
இப்போ எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் எம் கே ஸ்டாலினுக்கு வந்து எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு பேர் வந்து என்னன்னா ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. உதயநிதி அவர்களுக்கு அறுபத்தேழு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது நபர்கள் வந்து ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி திருப்தி இல்லாதனால தானே வந்து அவருடைய கட்சிக்காரங்களே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அறுபத்தேழு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க எடுக்க முடியும்.
ஆமா, நிர்வாகத்துல வந்து மாண்பு தமிழக முதலமைச்சர் சரியில்லை, அப்ப உதயநிதி அடுத்த முதலமைச்சராக இருந்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்களா?
சரியில்லைன்னா அப்ப அவங்களே ஒத்துக்கிறாங்களா நினைக்கிறாங்களா? அப்ப நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய களப்பணிகள் சரியில்லை, ஆட்சி சரியில்லை, அவருடைய அணுகுமுறைகள் சரியில்லை, உதயநிதி தான் கரெக்டா இருக்கான்ற மாதிரி அவங்களே திங்க் பண்றாங்களா?
ம்
இதையும் நம்ம கேட்கணும்ல.
அந்த கேள்வி எழும்பும்ல.
அப்போ வந்து அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் கிடையாதுன்னு சொன்னா அப்ப நீங்க விட்ட இந்த டேட்டாக்களும் பொய், டேட்டாக்களும் பொய், ம் பொய்.
இந்த டேட்டா முழுக்க முழுக்க அப்பட்டமான பொய்ங்க.
ஸோ வந்து தோழர், இப்போ வந்து இந்த ரெண்டு விஷயங்கள் ஓகேவா? அடுத்து வந்து மூணாவது விடயம் என்ன அப்படின்னா, இதில் எனக்கு என்ன மிகப்பெரிய காரணம்னா, டிடிவி தினகரனுக்கு பதினாறு புள்ளி இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜ். இதை நம்ம எதில் எடுத்துக்கிறது?
ஓபிஎஸ்க்கு பதினேழு புள்ளி இருபத்தி ஒன்பது.
இல்லை என்ன கேட்குறேன்னா தோழர், தோழர் ஒருவேளை வந்து இந்த இடைநிலை ஜாதிக்காரங்களா பார்த்து வந்து இந்த கருத்து கணிப்பு வந்து எடுத்திருக்கிறாங்களா?
ம் ஆமா, சாதி ரீதியாக தான்.
ஆ சாதி ரீதியாக எடுத்திருக்காங்களா?
இப்போ ஒவ்வொரு இப்போ பாருங்க, ஒவ்வொருத்தருமே வந்து சாதி. அண்ணாமலை வந்து ஒரு கவு கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்.
ம் ம் ம்
அதுக்கடுத்து ஓபிஎஸும் டிடிவியும் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்.
ம் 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 ம்
சீமான் வந்து நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். அன்புமணி வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்.
ம்
அப்புறம் வந்து விஜய் வந்து பார்த்தோம்னா அவர் வந்து ஜீசஸ், இயேசு, கிறிஸ்டின் அவர் விட்டுருங்க.
சரி, அதான் ஓகே. ம் ம்
ஆமாம், இபிஎஸ் வந்து கவுண்டர். அப்போ வந்து வந்து சாதி ரீதியாகவே வந்து அவனே ஒரு ரேசியை போடுறான். அப்போ அந்த ரேசியாவிலே வந்து திருமாவளவனே கடைசியாக இருக்கார்.
ம்
டேய்,
சாதி ரீதியாக நீ ரேஷியோ போட்டாலும் கூட நீங்கள் வந்திருக்கணும்.
ஃபர்ஸ்ட் இடத்துல திருமாவளவன் தான்டா வருவாரு.
நீ ச
நீ சாதி ரீதியாக ஒரு டேட்டா, இது ஊரா சாதி ரீதியாக தான் நீ போட்டிருக்க அந்த டேட்டா. இதில் வந்து முதலமைச்சரை கார்னர் பண்ணி முன்னாடி கொண்டு வரணும், திரும்ப பின்னாடி லாஸ்ட்டாக கொண்டு வரணும்.
ம் ம்
அதில் இருக்கக்கூடிய வேற எந்த சாதிக்காரங்களாக இருந்தாலும் திருமாவளவனுக்கு மேலே இருக்கணும்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? நீ வந்து கம்மியான ஓட்டு பேங்க் தான் நீ சாதியில் உயர்ந்தவன், அந்த இடைநிலை சாதிக்காரங்களை திருமாவளவனுக்கு மேலே காட்டணும் ஒரு சாதி புத்தியோட.
ம் இல்லை, அதுதான். இதை நம்ம எதுல இருந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, டிடிவி தினகரனுக்குன்னா நீங்கள் பதினாறு புள்ளி இருபத்தொம்போது பர்சன்டேஜ் கொடுத்தீங்க தெரியுமா, இதை ஒருபோதும் ஏற்றுக்கிற முடியாது.
ஆ
நீ சாதாரண ரோட்டில் வந்து ஒரு டீ கடையில் போய் மைக்கை நீட்டி தமிழ்நாட்டில் அறியப்பட்ட அரசியல்வாதிகளுடைய பெயரை சொல்லுங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா அவன் கண்டிப்பாக திருமாவளவனோட பேரை உச்சரிப்பான்.
எந்த சாதிக்காரனை கேட்டாலும் முதலமைச்சராகக்கூடிய தகுதி தமிழ்நாட்டில் திருமாவளவன் மட்டும்தான் இருக்குன்னு சொல்றான்.
எவன்கிட்ட கேட்டாலும் தெரியும். அதை இல்லை தோழர், அது அது சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அந்த கேட்டகரியோட வைக்க வேணாம்.
ஆமா, வேணாம்.
நீ சாதாரணமாக டீ கடையில் போய் கேளுங்க, தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல்வாதி இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐந்து அரசியல்வாதிகளுடைய பெயரை சொல்லுங்கன்னு சொன்னோம் அப்படின்னா அந்த ஐந்துக்குள்ள கண்டிப்பான முறையில் திருமாவளவனுடைய பேர் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா இருக்கும்.
இருக்குமா இருக்காதா?
திருமாவளவன் பேர் இல்லாம தமிழ்நாடு இயங்காது.
நீ ஒரு அஞ்சு அரசியல்வாதி பேர் சொல்லுங்கன்னு சொன்னாங்கன்னா அது அஞ்சு பேர்த்துக்குள்ள ஒரு பேர் கண்டிப்பா திருமாவளவன் பேர் இருக்கும்.
ஆமா,
அப்ப நீ அதவே நீ புறக்கணிச்சிட்டு நீ நீ வந்து டிடிவி தினகரனை வந்து நீ உள்ள கொண்டு வர அப்படின்னா அப்போ உன்னுடைய நோக்கம் என்ன?
இது முழுக்க முழுக்க வந்து பொய்யான ஒரு டேட்டா.
பொய்யான் டேட்டா.
அதுக்கடுத்து வந்து அண்ணன் திருமாவளவன் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஒரு சாதிக்கு பின்னாடி தள்ளக்கூடிய ஒரு டேட்டா. ஆனால் லயோலா கல்லூரி மாணவர்கள் வந்து பார்த்தோம்னா சாதியை கடந்த மாணவர்கள் என்று தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆ ம் ம் ம்
ஆனால் இந்த மாணவர்கள் முன்னாள் மாணவர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஐடி இவங்க வைத்துக்கொண்டு இப்படி ஒரு அப்பட்டமான பொய்யை பரப்புரை செய்கிறீர்களே, உங்கள் மேலே இருந்த நம்பிக்கை இன்றோடு தளர்கிறது, சுக்குநூறாக உடைகிறது.
ம்
இனிமேல் லயோலா கல்லூரி மாணவர் டேட்டா வந்து தமிழ்நாட்டில் யாரும் நம்ப மாட்டாங்க.
நீங்க பொய்யலா கல்லூரி
பொய்களை உருவாக்குகின்ற பொய்களை உருவாக்குகின்ற முன்னாள் மாணவர்கள், அதை தான் சொல்லலாம்.
ம் அப்படி சொல்லலாம் சரியா? சரி தோழர், இப்போ வந்து நம்ம ஃபைனலாக அந்த டேட்டா நம்ம பார்த்துருவோம். அதாவது தோழர், இப்போ இவங்க அண்ணன் திருமாவளவன் வந்து கடைசி இடத்துக்கு பதினாலு புள்ளி எழுபத்தேழு எழுபத்தி ஒன்று பர்சன்டேஜ் இதுக்கு இவங்க கொண்டு வந்ததற்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா?
ம் ம் சொல்லுங்க.
இப்போ வந்து என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பலத்தை அதிகரித்து கொண்டிருக்கின்ற கட்சி எந்த கட்சின்னு பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி தான்.
அது விடுதலை சிறுத்தை தான்.
சரிங்களா? விடுதலை சிறுத்தை கட்சி தான். அப்போ விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆல்ரெடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் தான் இருக்கிறாரு. ஸோ இதன் மூலமாக பொதுமக்கள் மத்தியில் என்ன மைண்ட் செட்டை உருவாக்குறாங்க அப்படின்னா, அதாவது நீ என் கூட கூட்டணியில் தான் இருக்கிற, இருந்தாலும் உனக்கு இவ்வளோதான்ப்பா மரியாதை இருக்குது, உனக்கு இவ்வளோதான் மரியாதை இருக்குது, நீ என்னை விட்டு வேறு எங்கிட்டு போனாலும் உனக்கு மரியாதை இல்லை, நீ என் கூட தான் ஒட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து உருவாக்கலாம் உருவாக்குறாங்க.
ஆமாம்.
உன்னோட வேல்யூ வந்து வெறும் பதினாலு புள்ளி எழுபத்தொன்று தான் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டமிட்டு உருவாக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப திருமாவளவனுக்கு வந்து பதினாலு புள்ளி எழுபத்தி ஒன்று தானா, டிடிவியோட பின்னாடி இருக்கிறாரா, கடைசி இருக்கிறாரா, அப்போ வந்து இவர் வந்து இவர் நம்ம கூட்டணிக்கு வர வேணாம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கூட்டணி அமைக்கிறதா இருந்தாலும் கூட ஒருவேளை அப்போ வந்து ஏ உனக்கு வேல்யூ வந்து பதினாலு புள்ளி ஒன்று தான்ப்பா, உன்னை எப்படி நான் சேர்த்துக்கிற முடியும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டை உருவாக்குறாங்க.
ம் நான் சொல்றேன், அட கூறுகட்ட குப்பைகளா, திருமாவளவன் வந்து லட்சக்கணக்கான சிறுத்தைகளை வந்து கருத்தியலாளர் சிந்தனையாளர் உருவாக்கியிருக்காரு. நீ போடுற பொய் கணக்குன்றத உடனே அவங்களே அம்பலப்படுத்திடுவாங்க, இதை அம்பலப்படுத்திடுவாங்க.
அதான் தோழர், இப்போ இன்கேஸ் ஒன்றும் இல்லை, இப்போ விஜய் கூடயே ஒரு வேளை போறாரு வச்சுக்கோங்களேன், ஒரு வேளை சொல்கிறேன், அது நடக்காது, நடந்தாலும் நடந்தது தான்.
ஆ ஆ ஆ
ஒருவேளை விஜய் கூடயே வந்து அண்ணன் திருமாவளவன் போறான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ விஜய் கட்சியில் இருக்க தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டேட்டா ஒன்று வந்திருக்குது, இந்த டேட்டாவில் வந்து திருமாவளவன் வந்து வெறும் பதினாலு புள்ளி ஒன்று தான், எழுபத்தொன்று தான் இருக்கிறாரு, அப்போ நம்ம அவரை அவர் வந்து நம்ம கட்சியில் சேர்த்துக்கிறதுனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லையோ. அப்போ ஒருவேளை திருமாவளவன் அங்கிட்டு போனாலும் கூட அவங்க சேர்த்துக்கிற மாட்டா, சேர்த்துக்கிற கூடாதுன்ற மாதிரி மக்கள் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் மைண்ட் செட்டை உருவாக்குறாங்க.
இல்லை, அந்த மைண்ட் செட்டு உருவாகாது. ஏன் தெரியுமா? அதில் வந்து பாருங்கள், உதயநிதிக்கு வந்து அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது போட்டிருக்காங்க, விஜய் வந்து அறுபது போட்டிருக்காங்க. விஜயும் உதயநிதி ஈக்குவலா ஏற்றுக்க முடியுமா?
ம் ம் ம்
விஜயும் உதயநிதியும் தலைமையோடு நின்றா விஜய் தாங்க வருவார்.
ம் இல்லை, இதெல்லாம் நீங்கள் சொன்ன கரெக்டான பாயிண்ட்டு, இதெல்லாம் ரொம்ப டூ மச்.
உண்மை அதுதான். விஜயும் உதயநிதி ஈக்குவலா?
ஆ
அவர் தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டாருங்க விஜய் வந்து.
ஏங்க ஒன்றரை கோடி உறுப்பினர் வச்சிருக்காருங்க.
ஆ அவர் தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டாரு.
ம்
நீ வந்து சூப்பர் ஸ்டாரையும் உதயநிதி எப்படி ஒன்றா பார்க்குற?
ம் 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 ம்
அப்போ உன்னுடைய டேட்டாவே பொய் தானே. எல்லாத்துலேயும் விஜய்க்கு ஒரு பொய்யான ஒரு டேட்டா கொடுக்குற, திருமாவுக்கு ரொம்ப அண்டர்ஸ்டிமேட் டேட்டா கொடுக்குற.
ம் ம்
உன்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எவனுமே இல்லை, நாங்கள் தான்டா ராஜா, எங்களை மீறி எதுவுமே இல்லைன்றக்காக சாதியை ஒடுக்குற, அதுக்கடுத்து பார்த்தோன்னா அடுத்த முதலமைச்சர் அதை ஒடுக்குற.
ம் ஆ ம் அதுக்காக நீங்கள் வாட்டுக்கு ஒரு நீங்கள் வாட்டுக்கு ஒரு நம்பர்ஸ் நீங்கள் வாட்டுக்கு இந்தா வச்சுக்க, இந்தா எழுபத்தேழு அறுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு எண்பத்தி மூணு நீங்கள் வாட்டுக்கு ஒரு டேட்டா கொடுத்து மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தோம்னா நானூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ மூணு வருது.
ஜீரோ வருது. தயவு செய்து சொல்கிறேன், முன்னாள் மாணவர்கள்னு சொல்கிறீங்க, தயவு செய்து நூறு சதவீதத்துக்கு மு க ஸ்டாலினுக்கு வந்து முப்பது சதவீதம் இருக்குது, விஜய்க்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது.
இப்போ யாரை வந்து நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்க? ஆ ஆ ம்
ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஏன்னா அதுக்கடுத்து திருமாவளவனுக்கு வந்து பார்த்தோம்னா பத்து சதவீதம் இருக்குது, டிடிவி தினகரனுக்கு ரெண்டு சதவீதம் இருக்குது.
ம் நீ நூறு நீ நூறுக்குள்ளே கொண்டு வந்தால் கூட நம்ம ஏற்றுக்கலாம்.
நூறுக்குள்ள நூறுக்குள்ள ஒரு சதவீதத்தை போட்டால் மட்டும்தான் நீ வந்து உண்மையான ஒரு டேட்டாவை கனெக்ட் பண்ணுற ஆள், அனலைஸ் பண்ணுற ஆள்.
ம் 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 ம்
நானூற்றி நாற்பத்தி நாலுக்கு டேட்டா போட்டு கொடுத்தீங்கன்னா இந்த மக்களை வந்து என்ன நீ வந்து டைவெர்ட் பண்ண நினைக்கிற? இதெல்லாம் வந்து ஃப்ராடு
ம் ஸோ வந்து நம்மளுடைய ஸோ நம்மளுடைய வன்மையான கண்டனங்களை வந்து தெரிவித்துக் கொள்வோம், சரிங்களா? இது முழுக்க முழுக்க ஒரு ஃப்ராடுத்தனமான ஒரு டேட்டா தான். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ பேசியிருக்கோம். அதில் மும்பையில் நடைபெற்ற அந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதுதான் மேக்ஸிமம் வந்து ஒரு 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 நார்மலான ஒரு டேட்டா.
டேட்டா.
அது வந்து ரொம்ப ஹைப்பு யாரும் கொடுக்கவே இல்லை. மிஞ்சி போனால் உதயநிதி சாரி நம்ம சிஎம் அவர்களுக்கும் நம்ம விஜய் அவர்களுக்கும் பார்த்தோம்னா வெறும் ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் சம்திங் இவ்வளோ தான் வந்துச்சு நினைக்கிறேன், அவ்வளோ இருந்துச்சு.
டிஃப்ரெண்ட் அவ்வளோதான் இருந்துச்சு.
இதுவே கூட ஏதோ ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஃபிகராக வந்து இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு டூ மச். நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்குருவோம் அப்படின்றது கிடையாது.
இதெல்லாம்
இது வந்து சோஷியல் மீடியா காலம், எல்லாத்தையும் அனலைட்டிக்கல் பண்ணிடுவானுங்க, டீகோடிங் பண்ணிடுவானுங்க. அதனால் நீங்கள் விடுற ஃப்ராடுத்தனம் எல்லாத்தையுமே மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறலாம். அது அந்த காலம், அது இந்த காலம் கிடையாது.
நாங்கள் அம்பலப்படுத்துவோம்.
ஆம், அம்பலப்படுத்துவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி என்பது வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.